ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். சுகமாய் இருப்பீர்களாக. கர்த்தருடைய வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நான் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு 107ஆம் சங்கீதத்திலிருந்து ஒரு சில வார்த்தைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் விரும்புகிறேன். 107ஆம் சங்கீதத்தின் 13ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். தங்கள் ஆபத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், அவர்கள் இக்கட்டுகளிலிருந்து அவர்களை நீங்கலாக்கி ரட்சித்தார். இதே வார்த்தை இந்த சங்கீதத்தில் 4 முறைகள் வருகிறது. எப்படிப்பட்டதான இக்கட்டுகள் வந்தாலும் தங்கள் ஆபத்து காலத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது கர்த்தர் அதை கேட்கிறார், அவர்கள் இக்கட்டுகளிலிருந்து அவர்களை விடுவிக்கிறார். இந்த குறிப்பிட்ட பகுதியில் நாம் பார்த்தால் தேவனுடைய வார்த்தைகளுக்கு விரோதமாய் கலகம் பண்ணி உன்னதமானவருடைய ஆலோசனையை அசட்டை பண்ணினவர்கள் என்று அவர்களை குறித்து சொல்லியிருக்கிறது. அப்படி அசட்டை பண்ணினவர்கள் என்ன நடந்தது? மரண இருளில் வைக்கப்பட்டிருந்து ஒடுக்கத்திலும் இரும்பிலும் கட்டுண்டு கிடந்தார்கள். அப்படி கட்டுண்டு கிடந்த வேளையில தங்கள் ஆபத்துல கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். இந்த அதிகாலை வேளையில நான் உங்களை பார்த்து சொல்கிறேன், நீங்கள் எந்த காரணத்தின் நிமித்தமாய் கட்டுண்டவர்களாய் காணப்பட்டிருந்தாலும் அந்த கட்டுகளுக்கு காரணம் தேவன் அல்ல, நாம் தான். ஆனால் அதை உணர்ந்தவர்களாய் தங்கள் ஆபத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். அவர்கள் இக்கட்டுகளிலிருந்து அவர்களை நீங்கலாக்கி அவர்களை ரட்சித்தார். ரட்சிக்கும் போது என்னவெல்லாம் செய்தார்? அந்த காலத்திலும் மரண இருளிலிருந்து அவர்களை வெளிப்பட பண்ணி கட்டுகளை அறுத்தார். கர்த்தர் வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பாள்களை முறித்தார் என்று அவருடைய கிருபை நிமித்தம் மனுபுத்திரருக்கு அவர் செய்கிற அதிசயங்களின் நிமித்தமும் அவரை துதிப்பார்களாக. நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் கட்டப்பட்டவர்களாய், வருத்தத்தினால் தாழ்த்தப்பட்டவர்களாய், ஒருவேளை நம்முடைய சொந்த காரணங்களின் நிமித்தமாய் இந்த நிலைமையில் அகப்பட்டிருந்தாலும் நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பை தருகிறார். அந்த ரட்சிப்பு ஏற்படும் போது செய்கிற காரியம் என்னவென்று கேட்டால், அவருடைய கிருபை நிமித்தமும் மனுபுத்திரருக்கு அவர் செய்கிற அதிசயங்களின் நிமித்தமும் அவரை துதிப்பார்களாக. So let this day be a day of praise, a day of worship, a day of joy, because God has done a good thing in your life. கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் நன்மை செய்தபடியால் நான் அவரை துதிப்பேன் என்று சொல்லுவோம். பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலையில் உம்முடைய பாதப்படியிலே வருகிறோம். கடந்த வாரமெல்லாம் எங்களை சுகமாய் க்ஷேமமாய் காத்து ஆண்டவரை இந்த இடத்துல கொண்டு வந்தீர். எங்களுடைய வாழ்க்கையில ஏதாகிலும் உமக்கு பிரியமில்லாதவர்கள் இருக்குமேயானால், எங்கள் இக்கட்டு நேரத்தில் உம்மை நோக்கி, ஆபத்து காலத்தில் உம்மை நோக்கி கூப்பிடும் பொழுது எங்கள் கட்டுகளை அறுக்கிறவரே, எங்களை விடுவிக்கிறவரே, இருப்பு தாழ்பாள்களை முறிக்கிறவரே, உமது பிள்ளைகளுக்கு அத்தனை பேருக்கும் நீர் அதை செய்து உமது நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. தேவநாமத்தை மகிமைப்படுத்தும்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பரிசுத்த பிதாவே, ஆமென். ஆபத்து காலத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். அவர் எல்லா இக்கட்டுகளிலிருந்தும் உங்களை மீட்டு ரட்சிப்பார். God bless you. Amen.